இன்றைக்கி நாம் பார்க்குறது வாழைப்பூ கூட்டு. வாழைப்பூ செய்யறதுக்கு முன்னாடி அதனுடைய பெனிஃபிட்டை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை எடுக்கக்கூடிய, அதை க்ளீன் பண்ணக்கூடிய சிரமம் உங்களுக்கு பெரிய சிரமமாகவே தெரியாது. கர்ப்பப்பை சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் இப்போ ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்தே நமக்கு அது இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரொம்பவே வந்து அது பிரச்சனைகளுக்குரியதாக இருக்குது. அது போனால் நாம் படக்கூடிய வாழ்க்கையில் அவசரம், டென்ஷன் எல்லாத்தினாலையும் வருது. அது என்ன தூரம் தள்ளி போகுது, நீர்க்கட்டிகள் இருக்குது அப்படின்னு நம்ம போய் டெஸ்ட் பண்ணும்போது டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்குது, சிலருக்கு குழந்தை பேர் இல்லாமல் இருக்குது, மெனோபாஸ் டயத்தில் நிறைய வந்து ப்ளீடிங் போய்கிட்டே இருக்குது, அதனால கர்ப்பப்பையை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. இல்லை தூரமாகும் பொழுது வயிறு வலிச்சு வலிச்சு போகுது. இது போல் கர்ப்பப்பை சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த வாழைப்பூவை வாரம் ரெண்டு முறை நீங்கள் உணவாக எடுத்துக்கிறது மருந்தாக அது செயல்படும், சரியாகும். அதாவது மலத்தை இழக்கக்கூடிய பண்பு இதுகிட்ட இருக்கு. அதுபோல் குடல் புண்களை ஆற்றும். இதில் இருக்கிற லைட்டான துவர்ப்பு சுவை குடல் புண்களை அகற்றக்கூடியது. உங்களுக்கு இந்த பித்த உடம்பா இருக்கு, உடல் ஜூடா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு உடல் அந்த வெப்பம் வந்து தணியும். வாரம் இருமுறை நீங்க எடுத்துக்கலாம். மாத்திரையோட சேர்ந்து இதை வாரம் ஒரு முறையோ இருமுறையோ எடுத்துக்கும் போது நீரிழிவு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். இதை இதை எத்தனை முறை நீங்க வாரம் இருமுறையோ ஒரு முறையோ அப்படிங்கிற கணக்கு வச்சு இருபத்தி ஓரு வாரங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு மேலே சொன்ன அத்தனை வியாதிகளும் கட்டுப்படுறது கண்கூட உங்களுக்கு தெரியும். Aruna Samayalarai சேனல்ல நான் பாரம்பரிய உணவுகளை பார்த்து பார்த்து மருத்துவ குறிப்பையும் கலந்து தந்துட்டு இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க
வாழைப்பூவை இப்படி மடல் மடலாக எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்கள். அப்படி உள்ளங்கையில் தேய்ச்சிங்கன்னா ஒரு நரம்பு, ஒரு கண்ணாடி போல் ஒரு பகுதி, இது ரெண்டையும் நம்ம கண்டிப்பாக எடுத்துடணும். பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு கரண்டி துவரம்பருப்பு போட்டிருக்கேன். இதை பொடி பொடியாக அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு தாளித்து வருது. எண்ணெய் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். தண்ணியை இருத்தரலாம். சிறு வெங்காயம் பதினஞ்சு வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு போட்டு முப்பது செகண்ட் வதக்கிட்டோம். ரெண்டு பச்சை மிளகாய், தக்காளி ஒரு பெரிய தக்காளி, வாழைப்பூவையும் போட்டு நல்லா கலந்து கொடுக்குறோம்.
இப்போ கூட்டுங்கிறதால மஞ்சள் பொடியும் கொஞ்சமாக சாம்பார் பொடியும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போடணும், சாம்பார் பொடியும் போடணும். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு வதக்கி அந்த அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்க துவரம் பருப்பில் சேர்த்துடலாம். பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம், அது போதும் கூட்டுக்கு. ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். நாற்பது சதவீத அனலில் திறந்து பார்க்குறோம். உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா சுடு தண்ணி கலந்துக்குங்க, இது சரியாக இருக்குது. இப்போ தேங்காய் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டு நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கிறோம். ஒரு கொதி ஒரு முப்பது செகண்டு கொதிக்க வச்சு எடுத்து சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட அருமையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்குமே நல்லாயிருக்கும்.